நேற்று ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாலிபர் வேலையை முடிச்சுட்டு வராரு. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டையாக வந்து பார்த்திங்கன்னா பூனைகளை பிடிச்சி என்ன பண்ணிகிட்ருக்காங்க, வண்டியில் கட்டிகிட்ருக்காங்க. அந்த வாலிபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா பூனை பிடிக்கிறாங்க அப்படின்னாலும் ஒரு பூனை இல்லை ரெண்டு பூனை அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. அதுவும் மூட்டை மூட்டையாக பிடிச்சி கட்டிகிட்டு இருக்காங்கன்னா யோசித்து பாருங்கள். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமும் எப்படி பயம் இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் பயம் இருக்கும். யாராக இருந்தாலும் நீ எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் சரி, அந்த நைட் டைமு தனியாக இருக்கும் அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பயம் வரும். அதே மாதிரி தான் அவருக்கும் வந்து ஜாய்ஸ்வா அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் இருந்திருக்கு. அப்படி பயத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்குமா இந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறது. அதே மாதிரி ரோட் சைடு இருக்கிற அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து கேரி பண்ணுறது. இப்போ எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோன்னு வைங்களேன், நம்மளுக்கு பசிச்சது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ருவோம். அதுங்க எங்கே போய் சாப்பிடுவோன்னு யோசித்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெளியே போகிறீங்க அப்படின்னா அங்கே நாயோ இல்லை பூனையோ ஏதோ இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஒரு பிஸ்கெட்டோ இல்லை ஒரு பன்னோ அங்கே என்ன கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி போடுங்க. அந்த மாதிரி வாங்கி போட்டு நிறைய கேரி பண்ணுவாராம் அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லா பூனைக்கும் நாய்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா. சரி, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா யோசித்து பாருங்கள் எப்படி இருக்கும். எல்லாருக்கும் பயம் இருக்கும்ல, கண்டிப்பாக அவருக்குமே நிறையவே பயம் இருந்திருக்கு. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்வா வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை மூட்டையாக வந்து பார்த்தீங்கன்னா பூனையை பிடிச்சிட்டு இருக்காராம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து சந்தேகம் ஏற்பட்டுட்டு இருக்கு, என்னடா இவங்க இவ்வளோ பூனையை பிடிச்சி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி. சரி, அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்குது. ஏன்னா கையில் இவ்வளோ பெரிய ராடு வச்சுருக்காராம், இவ்வளோ பெரிய ராடு, அதுவும் ரொம்ப நீளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய ராடு வச்சுருக்கும்போது கொஞ்சம் பயம் இருக்கும்ல எல்லாருக்கும். அதுவும் இல்லாமல் அவர் சிங்கிள் பர்சனாக இருக்கார். அந்த பூனை பிடிக்கிறவர் வந்து ஒரு குட்டி பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கெட்டு போகிறதும் இல்லாமல் அந்த குட்டி பையனையும் கூட வச்சு பூனை பிடிக்கிறதுக்காக ட்ரைன் அப் பண்ணிட்டு இருக்காராம். சரி, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு பயம் இருந்திருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த பூனை பிடிக்கிறவரை கேட்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லைப்பா நான் இன்னும் பண்ணல, அந்த பூனைகள்லாம் கொஞ்சம் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தது அதனால தான் அப்படின்ற மாதிரி தட்டி விட்டு கிளம்பிட்டாராம். சரி, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சுல்ல, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு யோசனை தோணும்ல. இவருமே வந்து ஜாய்ஸ்வா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பின்னாடியே ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி துரத்தி போய் பிடிக்கிறாரு. அப்போ அந்த பூனை பிடிக்கிறவர் இன்னொரு பூனையை பிடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காராம். அதுவும் தைரியமாக இவர் துரத்திட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்காம இன்னொரு பூனையை பிடிக்க போயிருக்காரு. அப்போ இவர் வந்து கேட்குறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது, ஆமாங்க நான் பூனை பிடிக்கிறது இதுதான் என்னுடைய தொழில், பூனை பிடிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த பூனையெல்லாம் பிடிச்சி என்ன பண்ண போற அப்படின்னு இவர் ஜோயிஸ்மா கேட்க, இந்த பூனையெல்லாம் பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் சேல் பண்ணுவேன், நானும் சாப்பிடுவேன், என்னுடைய ஃபேமிலியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு அப்போவே வந்து ரொம்ப டவுட் ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ரோட் சைட்லையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் எல்லாம் சேல் பண்ணுறதுக்காக இந்த பூனைக்கறி, நாய்க்கறி நிறைய நியூஸ்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரீசெண்டாக கூட ஃபாரினுக்கே வந்து எக்ஸ்போர்ட் ஆகிற மாதிரி அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறிக்கு பதிலாக நாய்க்கறி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுற மாதிரியெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கே எல்லாருக்கும் பயம் வருதில்ல, அதுவும் நான்வெஜ் என்னும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமான பயம் வருதில்ல. ஆமாங்க, அவர் வந்து பகிரங்கமாகவே சொல்கிறாராம், ஆமாங்க நான் ரோட் கடைக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணுவேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூனையை சேல் பண்ணுவேன், நீ வேணுமானா 100 ரூபா கொடு, நான் இப்போயே இந்த பூனை எல்லாம் விட்டுறேன், ஒரு ஒரு பூனைக்கு 100 ரூபா அப்படின்ற மாதிரி கேட்டாராம். இவருக்கு வந்து நம்ம தெருவில் இருக்கிற பூனையை பிடிச்சி எவ்வளோ திமிர்ப்பாரு. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கான். சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணும்போது யாருக்குமே கால் ரீச் ஆகலையாம். சரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டுருக்காரு. சரி, மறுநாளும் வந்து பார்த்தீங்கன்னா அதே நபர் அதே பூனைகளை பிடிச்சி என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதே மூட்டையில கட்டிட்டு இருக்காரு. கட்டிட்டு இருக்கும்போது இவரெல்லாம் வந்து கொஞ்சம் தைரியமாகவே என்ன பண்ணாராம், அந்த பூனைகள்லாம் அவுத்து விட்டுட்டாராம். அப்படியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அடிக்கிறதுக்கே வர்ற அந்த அளவுக்கு வந்தாங்களாம். சரி, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்கும்ல அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூனை பிடிக்கிறவனுக்கும். சரி, பயந்து அவனும் ஓடிட்டு இருக்கான். சரி, வர்ற வழியில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை வந்து உடைச்சிட்டு இருக்காராம். அந்த சைட் ஸ்டாண்டு லாக் பண்ணியிருக்கிறதுக்கு பதிலாக அந்த லைட்டாக அந்த இப்படி தட்டுவாங்க அந்த தலையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைக்கினுடைய தலையை வந்து அப்படி தட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா லாக் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஆன் ஆகிடும். அப்படி ஆன் ஆகும்போது நார்மலாக நீங்கள் வண்டியை எடுத்து போகலாம் எங்கேனாலும். அந்த மாதிரி வண்டியை உடைச்சிட்டு இருக்காங்களாம். இவருக்கு ரொம்ப பயம் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று தான் வந்து இந்த பூனையோட சம்பவம்லாம் பார்த்தோம், இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக் வேற. அப்போ உண்மையாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டியில தான் இருக்குமா, அது சேஃபாக தான் இருக்குமா? ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்காரு. மன உளைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு. அவர் கேட்குறாரு, அனிமல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சைனாவா என்ன பாம்பு கறி, பூனை கறி, நாய் கறி எல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்ம இந்தியன்ஸு அப்படின்ற மாதிரி என்ன சொல்றது ரொம்ப இதுவாக சொல்றாரு. பூனை கறியெல்லாம் கூட அப்போ அவன் என்ன மனநிலையில இருப்பான் பாரு, அந்த பூனை விற்கிறவன், அந்த பூனை கறி சாப்பிட்றவன் அப்படின்ற மாதிரி அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனா அப்படின்ற அளவுக்கெல்லாம் கூட இவர் யோசிக்கிறாரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஐந்தறிவு உள்ள ஜீவன்களை நீங்கள் பார்க்கலைனாலும் பரவாயில்ல, அதுக்கு தொந்தரவாவது பண்ணாதீங்க.
நார்மலாகவே ஒரு பழமொழி இருக்கும், நீ நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இருந்தனாவே அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தாங்க, உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. 4 பேருக்கு நல்லது, அந்த அனிமல்ஸ்க்கு சரி, எதுக்காக இருந்தாலும் சரி. இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு உங்களை கடந்து போயிடுங்க. இந்த மாதிரி தொந்தரவு பண்ணி அதுங்களெல்லாம் இது பண்ணாதீங்க. அதுவும் இல்லாமல் அவர் சொல்கிறாரு, இதுக்கு மேலே அந்த பூனைகள்லாம் நம்ம 10 வருஷம் கழித்து அந்த பூனைகள்லாம் பார்க்கும்போது நம்ம ஜூலேயோ, இப்போ எப்படி வண்டலூர் ஜூவில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம், புலி இதெல்லாம் நம்ம ஆர்வமாக பார்க்க நம்ம பசங்களை கூட்டிகிட்டு போகிறோமோ, அதே மாதிரி தாங்க நம்ம பூனை நாயெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து அந்த மாதிரி தான் ஆகிடும் இன்னொரு 10 வருஷத்தில். நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த மாதிரி ரோட்டோரமாக இருக்கிற நாய், பூனை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தினம் தினம் பிடிச்சி இது பண்ணிகிட்டு இருக்கும்போது யோசித்து பாருங்கள் எப்படி இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து ஆடு, கோழி இதெல்லாம் வளர்க்குறோம். வளர்க்குறதுனால அதனுடைய இது வந்து இப்போ சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இதெல்லாம் யோசித்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எந்த பெட் வந்து பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.